மலைச்சிங்கம், அதாவது மவுண்டைன் லயன் என்று அழைக்கப்படும் பூமா அதிக பெயர்களை கொண்டதால் கின்னஸ் ரெக்கார்டு செய்துள்ளது. கிட்டத்தட்ட பூமாவிற்கு 80 வகையான பெயர்கள் உள்ளன. உலகிலேயே அதிக அளவிலான பெயர்களை கொண்டது பூமா ஆகும். பூமாவுக்கு வட்டமான தலையும் நேரான காதுகளும் இருக்கும். பூமாவின் வயிற்றுப்பகுதி மிகவும் லேசாக இருக்கும். பூமாவின் முன்னங்கால்கள் மற்றும் பின்னங்கால்கள் வலிமையாக இருக்கும். இது இரைகளை பிடிக்க ஏதுவாக இருக்கும். பூமாவானது கிட்டத்தட்ட 15 அடி வரை பாயக்கூடியது. பூமாவானது விடியற்காலையிலும் சாயங்காலமும் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். பூமா இரவில் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் வரை நடந்து சென்று இரையை தேடும். பூமா தான் பிடித்த உணவுகளின் பிணத்தை மறைத்து வைத்து சேமிக்கும். உணவுகளை இலைகளை கொண்டு மறைத்து வைக்கும். பகல் பொழுதில் எப்பொழுதும் அந்த உணவின் அருகிலேயே பூமா இருக்கும். இரவில் உணவின் அருகிலேயே படுத்து உறங்கும். பூமாவானது அதிகப்படியான மிருகங்களை வேட்டையாடக்கூடியது. சிறிய முயல்கள், முள்ளம்பன்றி, இளம் கன்றுகள், ஆடுகள், கோழிகள், அணில்கள் மற்றும் மற்ற பூமாக்களை கொன்று சாப்பிடும். பூமாவை அதிக அளவில் கொல்லும் விலங்குகள் ஓநாய்களும் கரடிகளும் ஆகும். இருந்தபோதிலும் அதிகப்படியான பூமாக்கள் மனிதர்கள் வேட்டையாடுவதால் இறக்கின்றன. அது மட்டுமல்லாமல் வாகனங்களில் சிக்கி இறக்கின்றன. பூமாவானது தான் பிடிக்காத இரையை எப்போதும் உண்ணாது. அப்படி பிற விலங்குகள் கொன்ற உணவை சாப்பிடுவது மிகவும் அரிதாகவே நடக்கும். பூமாவால் உரும இயலாது. இருந்தாலும் இதனால் விசில் போன்ற சத்தத்தை எழுப்ப முடியும். அதேபோல் அலறல் சத்தம், கீறும் சத்தம் போன்ற வித்தியாசமான ஒலிகளை இவற்றால் எழுப்ப இயலும். குட்டி பூமாக்கள் கப் என்று அழைக்கப்படுகிறது. தாய் பூமாக்கள் 1 முதல் 6 குட்டிகள் வரை போடும். குட்டிகள் பிறக்கும் பொழுது அவற்றின் உடம்பில் புள்ளிகள் இருக்கும். கண்கள் நீல நிறமாக இருக்கும். வால் பகுதியில் வளையங்கள் இருக்கும். இந்த புள்ளிகள் வளர வளர காணாமல் போய்விடும். பூமாவின் கால்களில் 5 மடக்கக்கூடிய நகங்கள் இருக்கும். அதேபோல் பின்னங்கால்களிலும் இருக்கும். பூமாவிற்கு கட்டுமஸ்தான கழுத்து பகுதி இருக்கும். அவற்றின் தாடை மிகவும் வலிமையாக இருக்கும்.
இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.